டிஜெசி தினகரன் ஐயா ஒரு சமயம் ஒரு அனுபவத்தை சொன்னாங்க, எனக்கு ஞாபகம் இருக்குது. அங்கங்கே கிராமத்தில் பிரசங்கம் பண்ணிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவார். அவர் வீட்டுக்கு முன்னால் ஒரு வாழை மரத்தை வச்சு வளர்த்தாராம். வாழை மரம் அதை வச்சு வளர்த்து தண்ணி ஊற்றி இப்போ கொலை போட்டு காய்த்து விட்டது, விளைந்து விட்டது, இன்னும் பழமாக போகிறது. இன்னும் சில நாள் தான் இருக்குது, வாழை கொலையை வெட்டி பழுக்க வச்சிடலாம் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போடு காத்திருந்தார். அதனால் இந்த வாழை பாதுகாப்பாக இருக்கணுமே, யாராவது திருடிட்டு போயிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு ஜெபம் பண்ணுவார், எங்கும் போக மாட்டார். ஒரு நாள் ஒரு ஆள் வந்து கூப்பிட்டார், ஐயா வீட்டில் மனைவி சோகம் இல்லாமல் படுத்த படுக்கையாக இருக்காங்க ஐயா, நீங்கள் வந்து ஜெபம் பண்ணால் சரியா வாங்க ஐயா அப்படின்னு சொல்லி. இவரு கொஞ்சம் யோசனை, நம்ம போன நேரத்தில் வாழை கொலை எவனா திருடிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, நம்ம இருக்கிறதுனால பாதுகாப்பாக இருக்குது, ஏதோ கஷ்டப்பட்டு இத்தனை மாதமாக வளர்த்துருக்குறோம், இந்த வாழை கொலை கனிஞ்சு வர்ற நேரம் திருடிட்டு போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி, ஆனால் ஊழியம் செய்யணுமே கூப்பிடுறாருன்னு சொல்லி சரின்னு புறப்பட்டு வாசலன்னு சொன்னாராம். மிகாவேல் தூதனே, எனக்காக ஆண்டவர் வச்சிருக்க மிகாவேல் தூதனே, இந்த வாழை மரத்தை பத்திரமா பார்த்துக்க திரும்பி வர வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாராம். அவர் போயிட்டு ஜெபம் பண்ணிட்டு திரும்பி வந்தால் வாழை கொலையை காணும், எவனும் வெட்டிட்டு போயிட்டாரு. இவருக்கு ரொம்ப வருத்தம் ஆயிட்டு, என்னடா இது வாழை கொலை காணும், இதுக்கு தானே பயந்து கொண்டிருந்தேன்னு சொல்லி யாரை காவலுக்கு வச்சுட்டு போனாரு? மிகாவேல் தூதனை. உடனே கூப்பிட்டார், மிகாவேல் தூதனை கம் வா, வாழை கொலை எங்கே போச்சு? நான் ஒன்றை தானே பாதுகாப்புக்கு வச்சுட்டு போனேன், ஆண்டவர் ஒன்றை தானே எனக்கு பாதுகாப்பாக தந்திருக்கிறாரு, வாழை கொலை எனக்கு வரணும், இல்லாட்ட ஆண்டவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவோம் பார்த்துக்க போ அப்படின்னாரு. ரூமில் உட்கார்ந்துருக்கிறார். கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆள் வாழை கொலையோடு வருகிறான். என்னன்னு கேட்டால், ஐயா வயிற்று வலி தாங்க முடியல ஐயா, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். என்ன நடந்தது? இந்த வாழைக்கொலை வெட்டி கொண்டு விற்றா எனக்கு பணம் கிடைக்குன்னு வெட்டி கொண்டு போயிட்டேன், வீட்டுக்கு கொண்டு போய் வச்சு விற்கலான்னு பேசி கொண்டிருக்கும்போது திடீர்னு ஒரு வயிற்று வலி வந்துச்சு ஐயா, தாங்க முடியல வயிற்று வலி. அப்போதான் நினைச்சேன், இந்த ஊழியக்காரருடைய வாழைக்கொலை திருடின உடனே வயிற்று வலி வந்துட்டு, இனி அவர் ஜெபிச்சாதான் வயிற்று வலி போகும்னு சொன்னாங்க. அதனால என் வீட்டுக்காரி சொன்னதுனால வந்துட்டு, ஐயா உங்க வாழைக்கொலை வச்சுக்கொள்ளுங்க, எனக்கு ஜெபம் பண்ணுங்க சொன்னாராம். கேட்கறதுக்கு தமாசா இருந்தாலும் அது உண்மை. அல்லேலூயா. உங்கள் ஒவ்வொருவருக்கும் தேவன் ஒரு தூதனை பாதுகாப்பாக தந்திருக்கிறார். ஊழியம் செய்வதற்கு பணிவிடையின் ஆவிகள் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நான் தேவனுடைய பிள்ளை, எனக்கு பணிவிடை செய்வதற்கு தேவதூதனை கர்த்தரே நியமித்திருக்கிறார்.
ஆண்டவர் நியமித்திருக்கிறார், ஆண்டவர் கட்டளை கொடுப்பார், பாதுகாத்துக்கொள். இதை நம்ம விசுவாசிக்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. நிறைய சமயத்துல நம்மளை அறியாமலேயே நிறைய நடந்திருக்கும். நீங்க யோசித்து பார்த்தா உங்களுக்கு தெரியும். வட இந்தியாவில் பீகார்ல 2 மிஷினரி சகோதரிமார்கள் நண்பர் சுவிசேஷ ஜபக்குழுவில் மிஷினரிகளாக பணி செய்கிற சகோதரிமார்கள் ஒரு சமயம் 2 பேரும் கிராமத்துக்கு சுவிசேஷ அறிவிக்க புறப்பட்டாங்க. போகிற வழியில் ஒரு ஆறு ஓடுகிறது. ஆற்றுல தண்ணீர் நிறைய போகுது. பெரும்பாலும் முழங்கால் அளவுக்கு இருக்கும், அதை தாண்டி போயிடுவாங்க. இன்றைக்கு முழங்காலை தாண்டி கொஞ்சம் உயரமாய் தண்ணீர் போகிறது. இந்த 2 பேரும் யோசித்து கொண்டே இருந்தாங்க, எப்படி இதை ஆற்றை கடந்து போகிறது, அங்கே தான் அந்த கிராமம் இருக்க, ஊழியம் செய்ய போகணுமே. கரையில் நின்று யோசித்து கொண்டே ஜெபம் பண்ணி கொண்டு இருந்தாங்க. அப்போ ஒரு மாட்டு வண்டி அது வந்தது. ஜாமான்களோட கொண்டு வருகிற மாட்டு வண்டி. அந்த சகோதரர் பார்த்தார், எங்கம்மா போகணும்? இல்லை அக்கறைக்கு போகணும் ஐயா, தண்ணி நிறைய போகுதே அப்படி சொன்னோடனே, வண்டியில் ஏறிக்கொள்ளுங்கம்மா, நான் கொண்டு விட்டுறேன் அப்படின்னு சொன்னார். சரின்னு 2 மிஷினரி சகோதரிமார்கள் வண்டியில் ஏறி உட்கார்ந்துட்டாங்க. இப்போ வண்டி போகிறது. அந்த ஆற்றினுடைய நடுப்பகுதியில் வர்ற சமயம் திடீரென்று வெள்ளம் வந்து விட்டது. தண்ணீர் பெருக்கெடுத்து வந்து விட்டது. எங்கோ மழை பெய்யுது, அந்த ஆற்றில் வெள்ளப்பெருக்கு வந்து இப்போ தண்ணியில் அந்த வண்டி மிதக்க ஆரம்பித்து விட்டது. மாடுகள் நீச்சல் அடிக்கிறது. பெரிய ஆபத்து, அப்படியே கவிழ்ந்து விடும். பெரிய ஆபத்தில் அகப்பட்டு கொண்ட நேரத்தில் இயேசுவேன்னு கூப்பிட்டாங்க. திடீரென்று 2 வாலிபர்கள், பலசாலியான வாலிபர்கள் கரையிலிருந்து குதித்து நீந்தி வந்தார்கள். நீந்தி வந்து ஒருவன் இந்த பக்கம், ஒருவன் வண்டியின் அந்த பக்கம், அந்த நோக்காலை தாங்கி பிடித்து வண்டியை தள்ளி கொண்டு வந்து பாதுகாப்பாய் கொண்டு வந்து கரையில சேர்த்துட்டாங்க. எந்த ஆபத்தும் இல்லாம கரையில கொண்டு வந்து விட்ட பிறகுதான் அப்பா ஆண்டவர் காப்பாத்தினார்னு சொல்லி வண்டியை விட்டு இறங்கி அவங்க வந்து அந்த வாலிபர்களுக்கு நன்றி சொல்லணும்னு திரும்பினால் காணவில்லை, வாலிபர்களை காணவில்லை, யாருமே இல்லை. இந்த மாதிரி பலருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆண்டவர் வந்து திடீரென்று ஒரு பாதுகாப்பு, திடீரென்று யாரோ வந்தாங்க, ஏதோ நடந்துச்சு, நான் பாதுகாக்கப்பட்டேன். தேவ தூதர்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்டு அவங்க மூலமாக தான் நீங்க பாதுகாக்கப்பட்டிருக்கிறீங்க. அல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்? அதை விசுவாசிக்கணும். நீங்க பிரயாணப்படும் போது, ஆண்டவரே நான் பிரயாணப்படுகிறேன், என்னை பாதுகாக்க தூதர்களுக்கு நீர் கட்டளை கொடுத்து விட்டீர், நான் அதை விசுவாசித்து உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். என் சைக்கிளில் நான் இந்த பஸ்ஸில் பிரயாணப்படும் போது எனக்குரிய பாதுகாப்பின் தூதர்கள் என்னோடு வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீங்க துதிச்சு பாருங்க, உங்க விசுவாசத்தை வெளிப்படுத்தி பாருங்க, அப்பொழுது அந்த பாதுகாப்பை நீங்கள் பார்க்க முடியும். அல்லேலூயா.
நான் பாருங்க, நிறைய வாழ்க்கையில பாதி நாளுக்கு மேல பிரயாணம்தான். கார்ல, பஸ்ஸில், விமானத்தில் பிரயாணம்தான். ஒவ்வொரு பிரயாணத்தில் நான் அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிப்பேன். எனக்காக உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளை கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். என்னை பாதுகாக்கிற தூதர்கள் என் கூட வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். இந்த விமானத்தில், இந்த வாகனத்தில், இந்த பஸ்ஸில் உண்மையில் நீங்க செய்து பாருங்க. கார்ல ஏறின உடனே இந்த வசனத்தை சொல்லுங்க, என்னை பாதுகாக்க உம்முடைய தூதர்களுக்கு நீர் கட்டளையிட்டீர் என்று வசனத்தில் வாசிக்கிறோம். நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய தூதர்கள் என்னோடு இந்த வாகனத்தில் இருக்கிறாங்க. என் கூட பைக்கில் தேவதூதர்கள் என்னோட வர்றாங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். விசுவாசத்தை அறிக்கையிடுவது, வசனத்தை நீங்கள் சொல்லி ஸ்தோத்திரம் பண்ணுவது, பாதுகாப்பு இருப்பதை உணர முடியும். அப்படிதான் ஆண்டவர் நம்மை பாதுகாத்து வழிநடத்துகிற ஒரு தேவன். விசுவாசிக்கிறீங்களா? அல்லேலூயா சொல்லுங்க. உண்மையா தேவதூதனை கர்த்தர் கட்டளையிட்டு இருக்கிறார். அல்லேலூயா. நீங்க போகும்போது வண்டியில ஏறின உடனே, பஸ்ஸில் ஏறினாலும் சரி, கார்ல ஏறினாலும் சரி, முதல்ல ஸ்தோத்திரம் பண்ணணும். தேவன் பாதுகாப்பார். அல்லேலூயா. இதை விசுவாசிங்க. என் போக்கிலும் மரத்திலும் இதை சொல்லி ஜெபிச்சுட்டு நீங்க போகணும். விசுவாசத்தை அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணிட்டு பிரயாணப்படணும். நீங்க விசுவாசிக்கணும். அப்போ தேவதூதருடைய பிரசன்னத்தை உங்களால் உணர முடியும். சில சமயம் என் கூட யாரோ இருக்கிற மாதிரி இருக்குது, யாரோ இங்கே உலாவுற மாதிரி இருக்குது. நம்ம எல்லாம் யாராவது உலாவுற மாதிரி தெரிஞ்சாலே பிசாசுன்னு தான் நினைக்கிறோம். நான் சில வீட்டில் பார்த்துருக்கிறேன். அந்த வீட்டில் பகல் நேரத்தில் கூட போய் உட்கார்ந்து அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே ஒரு தெய்வ பிரசன்னத்தை உணர முடியும். ஆண்டவர் அங்கே இருக்கிறார் நிச்சயம், அதில் சந்தேகம் இல்லை. சில சமயத்தில் அன்யூஷுவலாக ஒரு பிரசன்னம், ஆட்கள் நடமாடுவது, சில சத்தங்கள் கேட்கும். அது என்னதுன்னு கண்ணை மூடி ஜெபிச்சு பார்த்தா அங்கே தேவதூதர்கள் நடமாடி கொண்டிருப்பாங்க. சில வீட்டில் நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன். அவன்கிட்ட சொல்லியிருக்கிறேங்க, தேவதூதர்கள் இருக்கிறாங்க, நான் அதை பார்க்குறேன். பார்க்க முடியும், நீ உணர முடியும். எதுக்கு எப்போ பார்த்தாலும் பிசாசே உணர்றீங்க? தேவதூதன் உங்களோட உலவி நான் சாத்தா உள்ள வர முடியுமா? தேவதூதனை பார்த்தோன்னா ஒதுங்கி நிற்பான், இங்க வேற பாதுகாப்பு இருக்குது. இதை நீங்க விசுவாசிக்கணும். இது வேதத்தில் நமக்கு சொல்லப்பட்ட உத்தரவாதம், நமக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பு. உங்க குழந்தைகள், சின்ன பிள்ளைங்க, கை குழந்தையா இருக்கலாம், 1 வயசு, 2 வயசு, 3 வயசு, 5 வயசு, 10 வயசு, உங்களுடைய சிறு பிள்ளைகள் யாரையும் அற்பமா நினைக்காதங்க.
இயேசு சொல்லுகிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தைக்கு ஒரு தேவதூதன் நியமிக்கப்படுகிறான். தாய் தகப்பனை விட, பெரியவர்களை விட தேவன் அந்த குழந்தை மீது அக்கறை உள்ளவர். இது என் பிள்ளைகளுடைய குழந்தை, ரட்சிக்கப்பட்ட குடும்பத்தில் பிறக்கிற குழந்தை, ஊழியருடைய குடும்பத்தில் பிறக்கிற குழந்தை பரலோக விசேஷத்தை பாதுகாப்பு கொடுக்கும். தேவ தூதர்கள் நியமிக்கப்படுகிறாங்க, சிறு பிள்ளைகளுக்குரிய தூதர்கள். அதனால தான் சில சமயம் தொட்டில் படுத்திருக்கிற குழந்தை தானா சிரிக்க பார்த்துருக்கீங்களா? ஆளை பார்த்து சிரிக்கிற மாதிரி பார்த்துருக்கீங்களா? நீங்க யாரையோ பார்த்து சிரிக்கிற மாதிரி சிரிக்கும். ஒன்று உங்க முகத்தை பார்த்து, தாய் முகத்தை பார்த்தா சிரிக்கும். யாருமே இல்லைன்னா யாரையோ பார்த்து பேசுற மாதிரி சிரிக்கும். அப்ப சொல்லுவாங்க, தேவதூதன் கிச்சுமிச்சு மூட்டுறான் அப்படின்னு. அது உண்மை. நம்ம பெரியவங்க சும்மா சொல்றாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். வசனத்துல சிறு பிள்ளைகளுக்குரிய தூதர்கள் எப்பொழுதும் தேவனை தரிசிக்கிறாங்கன்னா தேவதூதர்கள் குழந்தைய பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தேவதூதருடைய கண்காணிப்பில் தான் உங்க குழந்தை இருக்குது. தெரியுமா உங்களுக்கு? வசனம் சொல்லுது, இயேசு சொல்லுகிறார். அப்ப அந்த குழந்தை மேல தேவன் எவ்வளவு அக்கறையா இருக்கிறார். அது என் பிள்ளைகளுடைய குழந்தை, நான் கொடுத்த சந்ததி, அந்த குழந்தை மேல ஆண்டவருடைய பாதுகாப்பு. என்ன சாத்தான் அது மேல குறி வைப்பான். குழந்தைக்கு வியாதியை கொண்டு வர, பலவீனத்தை கொண்டு வர, பயமுறுத்த, அதை அழ வைப்பதற்கு சாத்தான் முயற்சி பண்ணுவான். அப்ப அந்த குழந்தைக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. ஆண்டவர் தம் தூதர்களை அனுப்பி பாதுகாக்கிறார். பாஸ்டர் ஏசன்னா இருக்காங்கல்ல, பாஸ்டர் ஏசன்னா ஆந்திராவில் இந்த பாஸ்டர் இப்போ இறந்துட்டாங்க. ஒரு முறை சொன்னாங்க, அமெரிக்காவுக்கு ஊழித்து போயிருந்தாங்களாம். அப்போ ஒரு வீட்டில் தெலுங்கு குடும்பம் ஒரு வீட்டில் தங்கியிருந்தாங்க. திடீர்னு ராத்திரி 2 மணிக்கு கிச்சனில் சத்தம் கேட்குறான். அவங்க விழிச்சிருக்காங்க, என்னடா அது கிச்சனில் சத்தம் கேட்குது அப்படின்னு ரூமை திறந்து பார்த்தா அந்த வீட்டில் இருந்த சகோதரர் வந்து ஆம்லெட் போட்டுக்கிட்டு இருக்கிறாராம். இப்போ விடிய காலம் 2 மணிக்கு பார்த்தா அவங்க சின்ன குழந்தை, ஒரு 4-5 வயசு குழந்தை, 5 வயசு குழந்தை, ஒரு பையன், அவன் உட்கார்ந்துருக்கிறான். இவர் எழும்பி வந்து கேட்டாரா, என்ன பிரதர் பண்ணுறீங்க? இல்லை பிரதர், 2 மணிக்கு எழும்பி பசிக்குதுன்றான், அதனால் அவனுக்கு ஒரு ஆம்லேட் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆம்லேட் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நான் செஞ்சு கொடுக்காட்டா தேவதூதன் போய் ஆண்டவர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான்ல அப்படின்னாராம். அவன் பசிக்கும் போது நான் ஒழுங்கு ஆகாரம் கொடுக்காட்டா ஆண்டவர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான். இவருக்கு குழந்தைய கொடுத்தீரு, இவன் ஒழுங்கா சாப்பாடு தர மாட்டேங்கிறான், பசியோட குழந்தை அழுகுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்ணிடுவான்ல, வசனத்தில் இருக்குல்ல. இதை இயேசு நம்பரை சொல்லி சொல்லி ரொம்ப சந்தோஷமா சிரிச்சாரு. வசனத்தை எப்படி அவர் சொந்தமாக்கி கொண்டார். உங்க குழந்தைக்கு ஒரு தேவதூதன் இருக்கிறான். நீங்க பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பும்போது நின்று ஜெபம் பண்ணி, ஆண்டவரே உம்முடைய தூதர்களை குழந்தைகளோட போகிறதற்காய் ஸ்தோத்திரம், போக்கில் வரத்தில் பாதுகாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்படி துதிச்சு பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்பணும். உனக்குரிய தூதன் கூட வருகிறான். எனக்கு தூதன் இருக்கானா? இருக்கிறான். இயேசு சொல்லி இருக்கிறாரு. உன் கூடவே வருவான், உன் கூட ஆட்டோவில் இருப்பான், பஸ்ஸில் வருவான், தேவதூதன் எப்பவும் கூட இருப்பான், கிளாஸ் ரூமில் இருப்பான். நீ என்ன சேட்டை பண்ணாலும் இயேசுகிட்ட சொல்லிடுவான் அப்படின்னு சொல்லி வளங்க. பிள்ளைகள் ஒழுங்காக வளருவாங்க.
இப்போ நாம்.